வணக்கம், வாழ்க வளமுடன். தெய்வீக மூலிகைகள், அது மட்டும் இல்லாமல் தலவிருட்சங்கள் கோயிலில் வைத்து பாதுகாக்கப்பட்டது ஏன் என்கிற தலைப்புகளில் தொடர்ந்து பல பதிவுகள். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது திருவாரூர் மாவட்டம் அம்பர் மாகாளம் அருள்மிகு பச்சைநாயகி அம்மன் உடனுறை ஸ்ரீ காலாண்டேஸ்வரர் திருக்கோயிலில் தலவிருட்சமாக இருக்கும் கருங்காலி மரம் பற்றி பார்க்கலாம். கருங்காலி கட்டை அதிகப்படியான மிக அதிக மருத்துவ குணம் கொண்டது. இதன் வேர், பட்டை, மலர் பிசின் தயாரிக்கவும் மருந்து பொருளாகவும் பயன்படுத்தப்படுகிறது. கருங்காலி மரத்தின் பிசினை எடுத்து காய வைத்து பொடி செய்து அதை பாலுடன் கலந்து அருந்தி வந்தால் உடல் பலம் கூடும், கரப்பான் நோயினை போக்க வல்லது. அதிக இரத்தப்போக்குள்ள பெண்களுக்கு சிறந்த மருந்தாக, இரத்தப்போக்கை கட்டுப்படுத்தும் மருந்தாக இது உதவும். நரம்பு தளர்ச்சியை போக்கி புத்துணர்ச்சியை கொடுக்கும். பெண்களுக்கு கருப்பை வலுப்படுத்தப்படும், மலட்டுத்தன்மை நீங்கும். கருங்காலி கட்டையை தண்ணீரில் ஊற வைத்தால் அந்நீரின் நிறம் மாறும். அந்த நீரை கொண்டு குளித்து வந்தால் அனைத்து வலிகளும் நீங்கும். கருங்காலி வேரை எடுத்து சுத்தப்படுத்தி நீரில் ஊற வைக்க வேண்டும். பின்பு அந்த நீரை கொதிக்க வைத்து வடிகட்டி அருந்தினால் வயிற்றுப்புண் ஆறும். வயிற்றில் உள்ள கொழுப்பை குறைக்கும், வயிற்றில் உள்ள பூச்சிகளை வெளியேற்றும், கிருமி நாசினியாகவும் கருங்காலி பயன்படுகிறது. இரத்தத்தில் இரும்புச்சத்தை அதிகரிக்கும், பித்தத்தை குறைக்கும். நீரிழிவு நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தினம் ஒரு வேளை இதை குடித்து வந்தால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு குறையும். கருங்காலி மரப்பட்டை அல்லது மரக்கட்டை ஒரு பங்கு, 8 பங்கு நீர் சேர்த்து நன்றாக காய்ச்சி அதனுடன் கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் சேர்த்து மீண்டும் காய்ச்சி வடிகட்டி குடிநீராக அருந்தி வந்தால் ஆஸ்துமா, இருமல் நீங்கும். சுவாச காச நோய்கள் சுத்தமாக அகலும். இரத்தத்தை சுத்தப்படுத்தும். உடலில் உள்ள தேவையற்ற விஷநீரை வெளியேற்றும். வாய்ப்புண் அகற்றும். வாயில் உள்ள நாற்றத்தை போக்கும். நீரிழிவு, இரத்த அழுத்தம், இதய நோயாளிகள் இதை அருந்துவது நல்லது. இதுபோல் கருங்காலிப்பட்டை, வேப்பம்பட்டை, நாவல்பட்டை இம்மூன்றையும் சம எடை எடுத்து இடித்து நாள்பட்ட புண்களின் மீது தடவி வந்தால் புண்கள் ஆறும் என்று சொல்லி பல குறிப்புகள் கொடுத்துருக்குறாங்க இந்த கருங்காலி மரத்தை பற்றி. ஸோ இதில் குறிப்பாக நம்ம பார்க்க வேண்டியது, பெண்களுக்கு கருப்பையை வலுப்படுத்தும், மலட்டுத்தன்மையை போக்கும். அதனால தான் கோயிலில் கொண்டு இந்த மரத்தை வச்சு பூஜை செஞ்சுருக்கிறாங்க. அப்படிப்பட்ட உன்னதமான மரங்கள் நம்மளை சுற்றி இருக்குது. நம்மளை இயற்கையால் பாதுகாக்க வேண்டிய மரங்களையும் செடிகளையும் மூலிகைகளையும் நம்ம முன்னோர்கள் மிக மதிநுட்பத்தோடு கொண்டு போய் அதை வணங்கும் இடத்தில் வைத்து வணங்கியுள்ளார்கள்.